என்பதை பார்த்து அங்கேயும் அவங்க நடைமுறைப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் இருக்கின்ற டெக்னாலஜி வைஸ் நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு அப்டேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். குறிப்பாக வெறும் ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மட்டும் இருக்கக்கூடிய ஹைடெக் லேப்ஸ் வந்து ஒட்டுமொத்தமாக மிடில் ஸ்கூல் லெவலில் எப்படி கொண்டு வந்திருக்கோம். ஏறத்தாழ இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஸ்மார்ட் போர்டு நம்ம எப்படி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஆக ஒரு தனியார் பள்ளியில் இருக்கின்ற ஒரு ஃபெசிலிட்டிஸை பார்த்து பிள்ளைங்க வந்து இயக்கப்பட்டக்கூடாது, அது சார்ந்த டெக்னாலஜி நம்ம பிள்ளைங்க கொண்டு வரணும்னு வெறும் நகரப்பகுதி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கிராம பகுதி வரைக்கும் இன்றைக்கி வந்து அதுக்கான டெக்னாலஜி கொண்டு போய் நாம் சேர்த்துருக்கோம். இப்போ நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சமீபத்தில் நடந்த வந்து ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் எத்தனை பேர் சேர்றாங்க அப்படிங்கிறது, குறிப்பாக ஒவ்வொரு ஆட்சி காலத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் சேர்ந்தாங்கன்னா அதில் ஏறத்தாழ வந்து தனியார் பள்ளியை சார்ந்த பிள்ளைங்க தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்க கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷத்தில் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கொண்டு போய் நம்ம சேர்த்துருக்கோம். நம்முடைய ஆசிரியர்களும் சரி, மாணவ செல்வங்களும் சரி, இன்றைக்கி வந்து நம்முடைய இந்திய அளவில் ஏன் உலக தரத்தில் இன்றைக்கி வந்து தங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு சாதனைகள் நம்ம தொடர்ந்து நம்ம இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்கணும். தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக நம்முடைய தேர்ச்சி விகிதம் பத்து பதினொன்று பன்னெண்டு நம்ம எந்த அளவுக்கு கொண்டு போகிறோம். எலிமெண்ட்ரி லெவலில் வந்து ட்ராப் அவுட்டுங்கிறது நில் ஆக்கியிருக்கோம், ஜீரோ ஆக்கியிருக்கோம் நம்ம. அது high school high secondary school என்று வரும்பொழுது ஒட்டுமொத்த தேசிய சராசரி இடைநிற்றலோட சராசரி பதினாலு சதவீதம் அப்படின்னு சொன்னால் நம்மளை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக நம்ம குறைச்சிருக்கோம் நம்ம. அது இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய மாநில கல்விக் கொள்கையின் மூலமாக இன்க்ளூசிவிட்டி என்று சொல்லக்கூடிய அனைவருக்குமான கல்வி, எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லாமா, அது மாதிரி அனைவருக்குமான கல்வியை வந்து கொண்டு போய் நம்ம சேர்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஸோ அடுத்த மேக்சிமம் ஏன் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த பணியாணையை நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் வழங்கியிருக்கார். ஏறத்தாழ பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு, ஏன்னா பொதுவாக எல்லா கட்சி தலைவரும் என் தோழமை சார்ந்தவங்களும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து காலி பணியிடங்களை இல்லாத அளவுக்கு நாம் நிரப்ப வேண்டும் என்று சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நம்ம வந்து நிரப்பியிருக்கிறோம். அடுத்த டிஆர்பி மூலமாக அடுத்தடுத்த கேலண்டர் பிடி டீச்சர்ஸ் நம்ம எடுக்கிறதுக்கான கேலண்டர்ஸ், அடுத்த செட் ஆஃப் எஸ்ஜிடி டீச்சர்ஸ் எடுக்க வேண்டிய கேலண்டர் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம போன ஆண்டு நம்ம பிடி டீச்சர்ஸ்க்கு வழங்க வேண்டிய அந்த பணியாணை என்பது ஏறத்தாழ மூவாயிரக்கும் மேற்பட்டவர். இன்றைக்கி அது ஒரு இரண்டு சதவீதம் வந்து அரசு நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கும் அதை கொடுக்க வேண்டும் என்ற வழக்கு தொடர்ந்தால் அதை வழக்கு நிலுவையில் மிக விரைவாக மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றம் நமக்கான ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கும் என்று நாங்கள் காத்துக்கணும். அது வரும்பொழுது இம்மிடியட்டாக அதுக்கு ஒரு மூவாயிரம் பேர். அதே மாதிரி காலி பணியிடங்களே எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் உடனடியாக எஸ்எம்சி மூலமாக, பள்ளி மேலாண்மை குழுவின் மூலமாக ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்துலையும் வந்து ஆசிரியர்களும் வந்து தற்காலிக ஆசிரியர்கள் நியமிச்சிட்டோம். அதை நாம் நிரந்தரப்படுத்துவதற்கான பணியும் செய்து கொண்டிருக்கிறோம். வெரி ஃபர்ஸ்ட் டைம் மலை பகுதியை சார்ந்திருக்கின்ற எல்லா பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற காலி பணியிடங்களை முழுமையாக நம்ம வந்து நூறு சதவீதம் இப்போ நிரப்பியிருக்கிறோம். இப்படி பள்ளி சார்ந்து நம்ம ஒவ்வொன்றையும் செய்யும்போது அது எதை சார்ந்து அவர் இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. அதே போன்று எங்கெங்கெல்லாம் வந்து பள்ளிக்கான கட்டிடங்கள் தேவைப்படுகின்றதோ அங்கொன்றும் இங்கொன்றும் மரத்தடியில் பிள்ளைங்க படிக்குதுன்னு வரும்பொழுது கூட இருக்கக்கூடிய பழைய கட்டிடங்களை இடித்து விட்டு அதற்கான கட்டிடங்களை புதிதாக கட்டக்கூடிய பள்ளி நம்முடைய இனமான பேராசிரியருடைய பெயர் இருக்கின்ற அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து நீங்கள் அதையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக எல்லா விதத்திலும் செய்யும்போது எந்த விதத்தில் நாங்கள் குறைந்திருக்கிறோம் என்பதை அவர் சொல்ல வேண்டும். அது அடுத்தபடியாக இன்னைக்கு நாம் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டமும் வந்தால் மற்ற மாநிலங்கள் நம்மளை பார்த்து வெரி ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கே தெரியும், காலை உணவு திட்டம் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்ததே தமிழ்நாட்டோட முதலமைச்சர் தான். அதை வந்து நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்களுடைய நாடாளுமன்றத்தில் பேசும்போது பெருமையாக தமிழ்நாட்டுடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் எப்படி கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா, ஒரு காலை உணவு திட்டத்தின் மூலமாக அவங்க சொல்ற அறிக்கை என்ன தெரியுமா அப்படின்னு நாடாளுமன்றத்தில் நம்மளை பெருமைப்படுத்தி பேசுகின்ற அளவிற்கும் அதை செய்து கொண்டு இப்படி எல்லாம் செய்யும் பொழுது ஒரு அரசியல் நோக்கத்தோட இல்லை அரசியல் செய்ய வேண்டும் என்கிறது இன்னைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா நமக்கான பணத்தை கொடுக்காம இருக்கும் பொழுது அதற்கு இவர்களெல்லாம் நமக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று தான் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோமே தவிர நாமளே நம்ம மேலே மண்ணாரி வாரி போட்டுக்கிறது மாதிரியான இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக அவருக்கு நான் வைக்கிறேன்.
சார், தந்தை மகன்
ஆனால் இப்போ ஒரு சில பள்ளிகள் வந்து மாணவர்கள் வந்து அதாவது இப்போ புகையில இந்த சிகரெட்லாம் பயன்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி த- விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் நடவடிக்கை?
இல்லை, குறிப்பாக விழிப்புணர்வு இன்னைக்கு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு ஆன்டி ட்ரக்ஸ் சார்ந்து நானே எம்ஐடிலேருந்து அன்றைக்கி நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் விழிப்புணர்வை கொண்டு வரும்போது நாமும் அதில் கலந்து கொண்டு தொடர்ந்து ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மன்றங்கள் இருக்கின்றது. அது அறிவியல் மன்றம் இருக்கிறது, கணித மன்றம் இருக்கின்றது, இலக்கிய மன்றங்கள் இருக்கின்றன. அந்த மாதிரியான ஆன்டி ட்ரக்ஸ் கிளப்ஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் அதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற அந்த பணியை இன்றைக்கி தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால தான் நான் ஏற்கனவே சொன்ன ஒன் ஆஃப் the திட்டம் மகிழ்முற்றம் அப்படிங்கிற திட்டம் வந்து ஒரு ஹவுசிங் கான்செப்ட்ஸ், ஒரு ஹவுஸ் கான்செப்ட்ஸ் வந்து பொதுவாக ஒரு தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஹவுஸ், ரெட் ஹவுஸ் அப்படின்னு இருக்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு ஹவுசிங் கான்செப்ட் மாதிரி வந்து ஒரு இதில் கொண்டு வந்திருக்கோம். அது குறிஞ்சி, நெய்தல், மருதம், பாலை போன்ற அந்த ஹவுசஸ் மூலமாகவும் விழிப்புணர்வை, ஏன்னா ஒரு குழு குழுவாக பிள்ளைங்களை பிரித்து அதற்கு சார்ந்த திறமைகளை நாம் வளர்க்க வேண்டும், அது சார்ந்து இது போன்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பது அதையும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கிறோம். மிக விரைவாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது போல ஒரு போதை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவதற்காக எல்லா முயற்சியும் அரசாங்கம் அதை செய்து கொண்டிருக்கின்றது.
ஆனால் இப்போ அதிமுக
சார், இப்போ அன்புமணி வந்து ஓரம் கட்டப்படுறாரு, தன் மீது மீடியா வெளிச்சம் வேணுங்கிறதுனால இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்றாருன்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி.
இல்லை, நான் அப்படி சொல்ல விரும்பல. அது அவங்களோட கட்சி சார்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது, அது அவங்களோட சொந்த பிரச்சனை, அதில் நம்ம தலையிட தேவையில்லை. ஆனால் கல்வி சார்ந்து நானும் பெரியவர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் அன்புமணி அவர்களாக இருந்தாலும் கல்வி சார்ந்து வரும்போது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கத்தோட கவனத்துக்கு வந்து அவங்க வந்து கொண்டு வரதை நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் அப்படி வரும்போது தான் அது எது உண்மைத்தன்மை இருக்குன்றது, எது உள்ளபடியே சென்சிபிளாக இருக்குது, அது உள்ளபடியே நான் தப்பு தான் சார்ட் அவுட் பண்ணிக்க வேண்டும் என்கிற விதத்தில் தான் எங்களோட டிபார்ட்மெண்ட்லேயும் நாங்கள் வந்து கருத்துக்களை நாங்கள் வந்து பரிமாறிக்கொள்வோம். டிபார்ட்மெண்ட் வரும்பொழுது ரிவ்யூ மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களுடைய கருத்துக்கள் நம்மளை பாராட்டினாலும் சரி, விமர்சனம் செய்தாலும் சரி, நம்மளை கண்டனம் தெரிவித்தாலும் அது ஒரு மையப் பொருளாக வைத்து விவாதிப்பது வழக்கம். அதில் உண்மைத்தன்மை இருந்ததுன்னு சொன்னால் உடனே அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆணையை தான் ஒரு அமைச்சராக நான் அதை செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆனால் இப்போ அந்த அதிமுக நேற்று நடந்த சுற்றுப்பயணத்தில் வந்து இபிஎஸ் ஒரு குற்றம் சாட்டுறாரு, எம்பி இதை வேணும்னே வந்து இந்த அரசு வந்து உள்ள விட்டு இடையூறு பண்றாங்க.
அது அப்படி அது ஒரு ஒரு முதலமைச்சர், மாநிலத்தோட முதலமைச்சர் இருந்தவர், அது உண்மைத்தன்மை தெரியாமல் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க பிரச்சாரம் செய்யும் பொழுது நாம் எதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் அமைச்சு வைக்கணும்? அது ஆம்புலன்ஸுக்கு வந்து ஒரு உயிர் காக்கக்கூடிய அதோடைய சீரியஸ்னஸையே அதை குறைக்கின்ற விதமான ஒரு கமெண்ட் அவர் பாஸ் பண்ணியிருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.